Hi friends, welcome to Devi Cafe. நம்ம ஒரு சூப்பரான தொகையல் பார்க்க போகிறோம். இந்த தொகையல் வந்து உருளைக்கிழங்கு வச்சு செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு வந்து பொரியல் பண்ணியிருப்போம், குருமா செஞ்சுருப்போம், சாம்பாரில் போட்டு கூட செஞ்சுருப்போம். ஆனால் இந்த தொகையல் செஞ்சுருக்க மாட்டோம். இந்த தொகையல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க.
4 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா மண் போக அலம்பிக்கோங்க. இப்போ நான் அலம்பிட்டேன். இப்போ அலம்பி நம்ம குக்கரில் போட்டுடலாம். குக்கரில் போட்டுட்டு இந்த உருளைக்கிழங்கு முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். உருளைக்கிழங்கு கட் பண்ண வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். முழுசாகவே அப்படியே வந்து நீங்கள் பேனில் போட்டுக்கலாம் குக்கரில். இப்போ இது உருளைக்கிழங்கு முழுகிற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது உப்புலாம் எதுவுமே போட தேவையில்லை, அப்படியே இல்லை. இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு மூடிடுறேன். மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரே ஒரு விசில் விடுங்க. ரொம்ப விட்டுனா அப்புறம் உங்களுக்கு குழஞ்சி போயிடும். ஒரு அரை வேக்காடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு முக்கால் பக்கம் வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் வெயிட் போட்டுடுறேன். நான் குக்கரில் போட்டதில்ல, காய் வந்து நல்லா வெந்துடுச்சு பாருங்க. இந்த அளவுக்குலாம் வேகணும், ரொம்ப வேகக்கூடாது. முழுசாக வெந்ததுன்னா உங்களுக்கு குழஞ்சி போயிடும். ஒரே விசில் விட்டு நினச்சிங்கன்னா அரை வேக்காடு தான் வேகணும். இப்போ இது வெந்துடுச்சு. இதை வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். இப்போ பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் நான். இப்போ வந்து வேக வச்ச உருளைக்கிழங்க நல்லா தோல் ஆற வச்சு தோல் உரிச்சிட்டு இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிட்டுருக்கேன். நம்ம பொரியலுக்கெல்லாம் கட் பண்ணுவோம் பாருங்க, அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இது இருக்கட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து பேன் வச்சுட்டு கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். அப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் போதும். எண்ணெய் காயட்டும். அப்புறம் எண்ணெய் காஞ்சிட்டு நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். இப்போ உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டுருவோம். அது மாதிரி கடலப்பருப்பு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டுருக்கேன். இப்போ அந்த கடலப்பருப்பையும் சேர்த்துட்டுருவோம் நம்ம. பாருங்க, உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பும் போட்டுட்டேன். இதில் வந்து 2 சிட்டிகை கடுகு சேர்த்துக்கோங்க, சும்மா ஒரு ஃப்ளேவருக்கு தான். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா கொஞ்சம் வறுத்துக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு கடுகெல்லாம் இதோடு சேர்த்து வறுத்துக்கலாம். நான் ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பச்சை மிளகாயை சேர்த்துடுவோம். அதுமாரி வந்து நான் 2 காஞ்ச மிளகாய் எடுத்துட்டுருக்கேன். இந்த காஞ்ச மிளகாயை சேர்த்துடுவோம். இப்போ இதெல்லாம் நல்லா சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அப்புறம் இதோட கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு இருக்கனால கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ட்ரபிளாக இருக்கும், அதனால் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட கட்டி இருந்தால் கூட ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து பருப்பெல்லாம் நல்லா வறுபட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு நம்ம மிக்சியில் அரைக்கும் போது நான் காட்டுறேங்க.
இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து பொடி பொடியாக வேக வச்சு பொடி பொடியாக தோல் வச்சு பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். அது மாதிரி நம்ம வறுத்தோம் பார்த்திங்களா, கடலப்பருப்பு, துவரம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா நம்ம வறுத்தோம்னா அது நல்லா ஆறி எடுத்து இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடணும். இதோட கூட உப்பையும் சேர்த்துட்டேன் நான். இப்போ உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம வறுத்த பருப்பெல்லாம் உப்போட கூட சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டுட்டோம். போட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் லேசாக கொர கொரப்பாக அரைக்கணும். பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு காட்டுறேன் நான். நம்ம வறுத்தோம் பார்த்தீங்களா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, அது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி கோர்ஸாக பொடி பண்ணிக்கோங்க. அளவுக்கு பொடி பண்ணிக்கோங்க. கோர்ஸாக பொடி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் பொடி பண்ணிட்டேன். நம்ம இப்போ வேக வச்சு எடுத்த பொடி பொடியாக கட் பண்ணி உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துடுவோம். சேர்த்துட்ட பிறகு நம்ம இதில் வந்து ஒரு ஆஃப் லெமன் சேர்த்துக்கணும். எதுக்குன்னா கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டு வரதுக்காக. நம்ம புளியெல்லாம் எதுவுமே வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துட்டோம். சேர்த்துட்ட பிறகு இதோட கூட ஒரு புளிப்பு டேஸ்ட்டுக்கு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன் நான். ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். ஃபுல்லாக பேஸ்ட்டு நல்லா ஃபுல்லாக போட்டு அரைக்காதீங்க, பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நான் அரைச்சிட்டு காட்டுறேன் நான். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கணும். நல்லா விட்டு விட்டு அரைக்கணும். மொத்தமாக அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி கூழ் மாதிரி ஆகிடும். கொஞ்சமாக கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை போதும். தண்ணியை விட்டு மொத்தமாக அப்படியே அரைச்சிடாதீங்க, அப்படியே கூழாகிடும். நான் அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். இப்போ மூடிட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா அரைப்படும்.
உருளைக்கிழங்கு தொகையல் ரெடியாக எடுத்து உருளைக்கிழங்கு சாப்பிடாத கூட இந்த மாதிரி நீங்கள் தொகையல் அரைச்சி கொடுங்க, சூப்பராக இருக்கும். இது நல்லா சுட சுட சாதத்தை பிசைஞ்சு நெய் விட்டு இல்லை நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா உருளைக்கிழங்கு தொகையலை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye. என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.